Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஆஃப்டர் லாங் ஒரு சூப்பரான வீடியோ. நம்ம சேனலுக்குன்னு இல்லை, எனக்குன்னு ஒரு புதுசாக சைக்கிள் வாங்கியிருக்கேன். எஸ், இந்த சைக்கிள் தான் இது. பட் ஆனால் இந்த சைக்கிளை ஓட்ட முடியாது. ரீசன் என்ன அப்படின்னு நான் போக போக சொல்கிறேன். எஸ் கைஸ், குவைத்தில் வின்டர் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ இப்போலாம் செம கூலிங்காக இருக்குது, கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம ஏன் வந்து வேஸ்ட்டாக வண்டிக்கு பே பண்ணி டியூட்டி போகணும்? இப்போ நான் வண்டிக்கு வந்து மந்த்லி இருபது தினார் பே பண்ணுறேன். நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரரூவா வரும். என்னை வந்து பிக்கப் பண்ணுறதும் ட்ராப் பண்ணுறதும் அவங்க தான். ஸோ இந்த ஒரு மாதம் இது இல்லாமல் நம்ம சைக்கிளில் போனோம்னா நமக்கு கொஞ்சம் உடம்பு நல்லாயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸசைஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சைக்கிள் வாங்கி ஓட்டினேன். அப்புறமா அந்த சைக்கிளுக்கு கொஞ்சம் கோளாறு ஆனிச்சு, அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கல, அப்புறம் அந்த சைக்கிளை விற்றுட்டேன். ஸோ இப்போ அதே போல் சைக்கிள் வாங்கி நம்ம ஓட்டுவோம், நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு சைக்கிள் வாங்கி ஒரு நாள் ஓட்டுனேன். அடுத்த நாள் சாம்பார் ஆப்பு எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் குவைத் கவர்மெண்ட் ஒரு ஆப் வச்சாங்க. என்ன அப்படின்னா, சைக்கிள் யாரும் ரோட்டில் ஓட்டக்கூடாது. வேறு எதில் தான் ஏன் சைக்கிள் ஓட்டணும்? வீட்டுக்குள்ளேயே ஓட்டிக்கணுமோ? வீட்டுக்குள்ளே என் ரூம்லலாம் நடக்கிறதுக்கே இடம் கிடையாது. இதில் நான் எடுத்துகிட்டு போய் சைக்கிளை எங்கே வச்சு ஓட்டுவேன்? இந்த மாதிரி தான் இந்த நாட்டில் திடீர் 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 திடீர்னு ஒரு சட்டத்தை போடுவாங்க. அதே போல் தான் போட்டாங்க ஒரு சட்டத்தை, எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு, சைக்கிள் இதெல்லாம் ரோட்டில் ஓட்டக்கூடாது, அதுக்குன்னு உள்ள இடம், அதாவது பீச்சிலலாம் சைக்கிள் ஓட்டுறதுக்கு இடம் வச்சுருப்பாங்களாம். இங்கேருந்து அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் ஓட்டணும். ஐயோ, இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் டாக்ஸியை காசு கொடுக்கணுமாய்யா? என்னையா உங்களோட ரூல்ஸ் இதெல்லாம்? சரி, இது மட்டும்தான் ரூல்ஸான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. என்னைக்கு என்ன ரூல்ஸ் வருதுங்கிறது தெரில. நிறைய பேர் ப்ரோ குவைத்தில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் என்னென்ன சொல்லுங்கள். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் என்னால் மட்டும் இல்லை, யாராலையும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, இன்றைக்கி நான் அந்த வீடியோ எடுக்கிறேன் இல்லையா, ஒரு ரூல்ஸுன்னு, இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே அந்த ரூல்ஸை மாற்றி வேறு ரூல்ஸ் போட்டுருவாங்க. அது இந்த நாடு அப்படி தான். அதனால தான் குவைத்தில் இருக்கிற சட்டத்தை வந்து சில பேர் தான் வீடியோவில் சொல்லுவாங்க. அதே அது சில பேர் எப்படின்னா, இன்றைக்கி எடுத்து உடனே வீடியோ போடுறவங்க தான் சொல்லுவாங்களே தவிர, என்ன மாதிரி இன்றைக்கி எடுத்து அடுத்த வாரம் வீடியோ போடுறவங்களாம் யாரும் இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அடுத்துக்குள்ளே டக்கு டக்குன்னு சட்டத்தை மாற்றிடுறாங்க. ஸோ இப்போ சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறதுனால டாக்ஸி, நான் சைக்கிள் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா இந்த ரோட்லாம் என் கூட எனக்கு பெரிய பிரச்சனையே தெரியாது.
زين زين.
பட் ஆனால் இப்போ இந்த பெரிய ஒரு சிக்னல் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான சிக்னல். ஸோ இந்த சிக்னலை கிராஸ் பண்ணணும். இதை கிராஸ் பண்ணும் பொழுது தான் யாராச்சும் போலீஸ் பார்த்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து பெரிய பிரச்சனை ஆகிடும், fine போடுவாங்க, அப்படி இல்லைன்னா சைக்கிளை தூக்கிட்டு போடுவாங்க.
Eleven thirty eleven thirty يعني الساعة اثنا عشر thirty.
ஸோ இந்த பிரச்சனைலாம் இருக்கிறனால நம்மளால் சைக்கிள் எடுத்துகிட்டு போக முடியல.
زين زين، ان شاء الله eleven eleven thirty.
புதுசாக வாங்கின சைக்கிள், ஆக்சுவலாக நான் சைக்கிள் நிறைய பேருக்கு ஓட்டணும்னு ஆசை இருக்கும் குவைத்தில், எப்படி வாங்கலாங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்க.
هو
குவைத்தில் வந்து ஒரு ஓப்பன் சூக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது.
ما في ما في مشكلة. غدا ثلاثة ان شاء الله ثلاثمية ثلاثة بيت.
எப்படி நம்ம இந்தியாவில், அதுவும் தமிழ்நாடு சைட்லலாம் ஓஎல்எக்ஸ் வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்குல்ல வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும், அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இங்கே ஓப்பன் சூக்.
ما في مشكلة ان شاء الله. حاضر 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 حاضر.
ஓப்பன் சூக் மட்டும் இல்லை, ஃபோர் செல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஆப்லையுமே செகண்ட்ஸில் விற்பாங்க. சில பேர் இந்த செகண்ட்ஸில் மட்டும் இல்லாமல் புதுசுமே விற்பாங்க. ஏன்னா இப்போ நான் வந்து வாங்கிட்டேன்ல, என்ன பண்ணுறேன்னு தெரில. இப்போ இதை ஃபோட்டோ எடுத்து நான் அப்படியே போடுவேன். இப்போ என்னோட புதுசு. ஸோ இது தூக்கி அப்படியே போட்டேன்னா அந்த மாதிரி வாங்கிப்பாங்க. ஆக்சுவலாக நான் எவ்வளோக்கு இந்த சைக்கிள் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் கேடிக்கு நான் வாங்கினேன். சைக்கிள் புதுசாக இருந்துச்சு. நான் தான் ஃபுல் பேக்கிங்குமே நான் தான் பிச்சேன். பட் ஆனால் இப்போ நிலைமை பாருங்கள், ஓட்ட முடியல. சரி இப்போ என்ன பண்ணலாம், விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பார்க்குறேன், உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள், உங்கள்கிட்ட விற்றுடுறேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து இதை கார்கோ போட்டு ஊருக்கு தான் கொடுத்துடணும். என்ன மாதிரி நீங்கள் யாராச்சும் இந்த வின்டரில் சைக்கிள் ஓட்டி எக்ஸசைஸ் பண்ணலாம்னு நினச்சி சைக்கிள் வாங்கியிருக்கீங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா அந்த நாட்டோட ரூல்ஸு எப்போ எப்போ எப்படி இருக்குங்கிறது யாருக்குமே தெரில. சரி இந்த சைக்கிளுக்கு மட்டும் தான் பிரச்சனைன்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இப்போ குவைத்தில் நம்ம ஒரு இடத்துல தங்கியிருப்போம். ஸோ அங்கே தங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த ரூமுக்குலாம் ஃபயர் அண்ட் சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்படி ஃபயர் அண்ட் சேஃப்டி இல்லைன்னா அந்த பில்டிங்கை க்ளோஸ் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அதே போல் தான் இப்போ என் கடைக்கு பேக் சைடில் இருக்கிற ஒரு பில்டிங்கு. ஸோ எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லை. பட் ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம், பட்டு அந்த பில்டிங்கோட ஓனர் வந்து அங்கே தங்கியிருக்கிறவங்கள்ட்ட யார்கிட்டையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க காய்ஸ். எப்படியும் அதில் ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்க. அந்த முந்நூறு பேர் எங்கே போய் ரூம் தேடி இருப்பாங்கங்கிற கஷ்டம் எனக்குள்ளே இருந்துச்சு. அன்றைக்கி நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா எனக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் எங்கடா போய் ரூமில் போய் தங்கி இருப்பாங்க, எங்கே போய் தங்குவாங்க, உடனே யாருக்கு ரூம் கிடைக்கும். நான்லாம் இப்போ இருக்கிற ரூமை தேடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆச்சு காய்ஸ். இப்போ அது மட்டும் இல்லை, என் ஏரியாவில் சுத்தமாக ரூமே இல்லை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் உங்கள் சைடில் ஏதோ ரூம் அவைலபிளாக இருந்துச்சு, அதாவது ஜஹரா சைடில் அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஸ்டே பண்ணிப்பாங்க. சரி இங்கே இது மட்டும் தான் பிரச்சனைன்னு பார்த்தா கிடையாது. இப்போ யாரெல்லாம் கரெக்டான அட்ரஸில் இல்லாமல் பக்கத்து பில்டிங் அடுத்த பில்டிங் எய்த்த பில்டிங்னு மாறி இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஆப்பு அடி உழுவ போகுது. ஸோ கரெக்டாக அட்ரஸை மாற்றிக்கோங்க. எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இவங்க வந்து நம்மளெல்லாம் இங்கே இருக்க வேணாம், நீங்கள்லாம் ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க போல். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வேலை பார்க்க இங்கே வந்திருக்கோம், ஆனால் வேலையை தவிர இவங்க வேலையை பார்க்குறதுலே பெரிய வேலையாக இருக்குங்க. இந்த அட்ரஸை மாற்றுறது, அப்புறம் இதை மாற்றுங்க அதை மாற்றுங்க, டக்கு டக்குன்னு இவங்க போடுற சட்டம் நமக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம நாடு நம்ம நாடு தான். நீ என்ன வேணாலும் சட்டம் போடு, எனக்கு அது பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் அதை ஏற்றுப்பேன், இல்லைன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன்னு நம்ம ஜாலியாக போகலாம். இங்கே அப்படி போனோம்னா நம்ம ஒரே தெரியாக ஊருக்கு போயிட வேண்டியதுதான். அந்த மாதிரியான ஒரு நிலமை. இந்த ரூல்ஸ் இதோட மட்டும் முடியல. நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், குவைத்தில் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், அதாவது நம்ம வந்து vlog பண்ணுறோம், ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து லைசன்ஸ் மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கான ஃபைனல் முடிவு இது வரையிலையும் வரவே இல்லை. எவ்வளோ பே பண்ணணும், எவ்வளோ கட்டி அந்த லைசன்ஸ் எடுக்கணும், அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறது இது வரையிலும் தெரியல. பட் ஆனால் நான் இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்க்குறேன், நிறைய பேர் அதே போல் நம்ம தமிழ் மக்கள் நிறைய பேர் இன்ஸ்டாவில் பேஜ் ஓப்பன் பண்ணி அவங்கவுங்க ஸ்டைலில் வீடியோ போட்டுட்ருக்காங்க. செம்மையாக இருக்குது, அவங்கவுங்களோட ஓன் ஸ்டைலு. ஸோ அது வந்து பார்க்கும்போது உண்மையாக சூப்பராக இருக்குது. நான் என்னால் சொல்ல முடியாத விஷயத்தை கூட அவங்களாம் சொல்கிறாங்க, நிறைய பேர் போடுறாங்க. இப்போ நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். சரி, ஏன்னா அவங்களாம் வீட்டு வேலை செய்கிறாங்க, வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு ப்ளஸ் அடிஷ்னலாக இதையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்ஸ்டாகிராம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேணா வியூஸுக்கு காசு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்படி இருந்தால் இது மூலியமாக ஒரு ஏர்னிங்ஸ் தானே.
ஸோ செமையாக இருக்கும். பட் ஆனால் அந்த வீடியோ எடுக்கிற எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். குவைத்து பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே நம்ம அசால்ட்டாக வீடியோ எடுத்துட முடியாது. நம்ம யாருமே பார்க்கலன்னு திருட்டுத்தனமாக அந்த வீடியோ எடுத்தாலும் அதை நம்ம போஸ்ட் போடும்பொழுது நம்மளை நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் பிளேஸில் வீடியோ எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தான் ஃபைன் வரும். அது மட்டும் இல்லை, குவைத்தில் சில ஏரியாவெல்லாம் நம்ம காட்டக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு என்னோட ஏரியா வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் இதுவரையிலும் நான் காட்டி வீடியோ போட்டதில்லை. அப்படி காட்டி போட்டேன் அப்படின்னா வியூஸ் பிச்சிக்கும். பட் ஆனால் அப்படி பண்ணுறது ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த நாட்டை நம்ம எவ்வளோ பெருமையாக வேணாலும் எடுத்து சொல்லலாம். பட் இந்த நாட்டை மட்டம் தட்டி ஒரு வீடியோவும் நம்ம போடக்கூடாது. ஸோ வீடியோ போடுற காய்ஸ் அதை நீங்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு வீடியோ போடுங்க. இதே போல் பண்ணிக்கிட்டே இருங்க, செம்மையாக இருக்கும். இது மட்டும்தான் ரூல்ஸான்னு கேட்டால் கிடையாது. நான் கார் ஓட்டல. நான் கார் ஓட்டணும்னு வைங்களேன், நான்லாம் இந்நேரம் ஊருக்கே போயிருக்கணும். ஏன்னா இங்கே ஃபைன், கேமராக்குன்னு இருக்கிற ஃபைன், உள்ளேயே ஒரு ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபர்லேயே பயங்கரமான ஃபோட்டோகிராஃபர்னால் அந்த கேமரா தான். ஸோ லைக்கு நீங்கள் வந்து நூற்றி இருபது ஸ்பீடுனா நீங்கள் நூற்றி இருபத்தொன்னில் போனால் நூற்றி இருபத்தஞ்சில் போனீங்கன்னா அப்படியே டபுள் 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 டபுளாக ஃபைன் உழுவுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரில. அதே போல் நேற்று ஒருத்தர் என் கடைக்குன்னு சொன்னார், தொண்ணூறு கேடி ஃபைன் போட்டிருக்காங்க. அவர் ஒரு எமர்ஜென்சிக்காக எண்பது ஸ்பீட் லிமிட் எண்பது இருந்த இடத்துல தொண்ணூறில் போயிருக்காரு. ஸோ அப்போ வந்து அவருக்கு தொண்ணூறு கேடி ஃபைன் விழுந்திருக்கு. அதான் அவர் என்கிட்ட என்ன கேட்குறாரு வந்து, இந்த மாதிரி ஃபைன் விழுந்திருக்கே, ஒருவேளை நான் இதே நூறில் போயிருந்தா நூறு கேடி ஃபைன் விழுந்திருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அவங்களுக்கே அந்த நிலமானா அப்போ நம்மெல்லாம் என்ன பண்ண முடியும்? கார் ஓட்டுற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஸோ எல்லோரும் ரொம்ப சேஃபாக கார் ஓட்டுங்க. ஏன்னா நம்ம வாங்குகிற சம்பளத்தை இங்கேயே கொடுக்கணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க கொடுக்குற ப்ரெஷர்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் எத்தனை காலம் இங்கே வந்து எல்லாரும் ஓட்ட போகிறாங்கன்னு தெரில, போயிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறைய பேர் ஊருக்கு போயிட்டாங்க. இங்கே என்னால் ஃபைன் கட்ட முடியல. சில பேர் வீட்டு டிரைவர்லாம் எனக்கு வந்து என் கஃபீல் வந்து இந்த ஃபைன்லாம் என்னால் கட்ட முடியாது, நீ ஊருக்கு போய்ட்டு நான் டாக்ஸிலேயே நான் ட்ரைவ் பண்ணிக்கிறேன், எனக்கு காரே வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டான், நான் ஊருக்கு போயிட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய பேர் இங்கே போடுற ரூல்ஸ் வந்து அந்த ரூல்ஸ்க்கு அடாப்ட் ஆக முடியல நம்மளாலேயே. ஏன்னா ஃபைன், இந்த ஃபைன் இல்லாமல் மற்றபடி ரூல்ஸ் போடுறாங்க அப்படின்னா அது கூட ஓகே. இந்த ஃபைன் ஃபைனுங்கும் பொழுது ஒரு மாதத்தில் ரெண்டு கேமரா ஃபைன் வாங்கிட்டோம்னாலே நம்மளோட சம்பளத்தில் பாதி போயிடும். சில பேர் அதே அதிகமாக வாங்கிட்டாங்கன்னா அவங்க சம்பளமே ஃபுல்லாகவே போயிடும். அப்புறம் ஊருக்கு அனுப்புறதுல என்ன இருக்குது, அதுக்கு ஊர்லேயே போய் உட்காந்துட்டு போயிடலாம். இதில் ஒரு விஷயம் தெரியுறது என்ன அப்படின்னா, இந்த கேமரா ஃபைனாக இருக்கட்டும், ஸ்பீட் லிமிட்ஸ் ஃபைனு, அப்புறமா சீட் பெல்ட் போடல ஃபைனு, மொபைல் ஹோல்ட் பண்ணி இதுக்கு ஃபைனு, ஸோ இந்த மாதிரி ஃபைன்லாம் போட்ட பிறகு இப்போது நிறைய ஆக்சிடென்ட்டே கம்மியாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இல்லை டெய்லியுமே ஒரு தடவை ஒரு ஆக்சிடென்ட்டு நியூஸ் வந்து நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். பட் இப்போ அதெல்லாம் குறைஞ்சி வீக்லி ஒன்ஸு, அதெல்லாம் அந்த யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுற தப்புல தான் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ஸோ ஒருவேளை இவங்க போட்டிருக்க ரூல்ஸ் இந்த ஆக்சிடென்ட்டை தவிர்க்கிறதுக்கு தான். ஸோ ட்ரைவ் பண்ணுற நீங்கள் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். வேறு குவைத்தில் புதுசாக எனக்கு தெரியாத ரூல்ஸ் எதுவும் போட்டிருந்தாங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் ரூல்ஸு. சைக்கிள் யாருக்காச்சும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட நான் வித்துடுறேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம எல்லோரும் வந்து மீட் பண்ணுவோம். பாய் பாய், சியூ. நான் உங்கள் நானும் Vlogger.